ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சர் வரணும்னு ஆசைப்படுறோம்?
நான் வந்து நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் நான் ஃபஸ்ட்டு.
அப்படிங்களா? சூப்பர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்வியெல்லாம் வந்து ஸ்டாலின் ரொம்ப அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து காலை உணவு திட்டம் எல்லாம் சொல்லுவாங்க ஈஸியாக, நான் காலை சாப்பாடு தானே எல்லாம் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு. அது வந்து அன்னைக்கு சாப்பிட்ற ஒரு பையன் கிட்ட கேட்டால் தான் தெரியும் அந்த உணவோட மதிப்பு என்னன்னு அவனுக்கு. ஸோ அதனால ரொம்ப நிறைய டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு நான் சென்னையில். விஜய் கிட்ட வந்து எல்லா தொகுதியிலும் நிப்பாட்ட வேட்பாளர் இருக்காங்களா? விஜய்க்கு வந்து அஹ், அரசியல் நாலேஜ் இருக்கானா ஃபர்ஸ்ட்? அதை நான் கேட்குறேன். என்னன்னா அவங்க கொள்கை இப்போ வந்து பாத்தீங்கன்னா திராவிடத்தோட கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா சமூக நீதி, சமத்துவம். சமூக நீதினா இங்க உள்ள எல்லாருக்குமே வந்து சமமா இருக்குதான் சமூக நீதி. சமத்துவம்னா கீழே உள்ள ஒருத்தனை தூக்கி விடுறோம் சமத்துவம். அது வந்து திராவிடத்தோட கொள்கை. அடுத்து வந்து தமிழ் மொழி, தமிழை விட்டு கொடுக்க கூடாது. பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்காக தான் இப்ப தமிழை ஒழிக்கிறதுக்காக தான் இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க. அதை ஒழிக்கிறதுக்கு எதிராக தான் போராடுறார் ஸ்டாலின். அதனால தமிழ், சமூக நீதி, சமத்துவம் இது எல்லாத்தையும் வந்து மேல கொண்டு வர்றதுதான் திராவிடம்.